துன்பத்திலும் அவர் கற்றுக்கொண்டார் மகிழ்ச்சியாக இருக்க. அந்த கெத்செமனி தோட்டத்திலும் அவர் கற்றுக்கொண்டார் கடவுளுக்கு நன்றி செலுத்த. துன்பத்தின் மத்தியிலும் அவர் கற்றுக்கொண்டார் இறைவனோடு இணைந்திருக்க. எப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்தார், இடைவிடாமல் ஜெபித்தார். அவர் ஜெபிக்கிறது என்பது ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. அவர் எப்படி மூச்சை உள்வாங்கி ஒரு மூச்சுக்காற்று எப்பொழுது உனக்கு அறியாமல் நீ சுவாசித்து கொண்டிருக்கிறாயோ, ஜெபம் என்பது அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக மாறியது. இதுதான் பிள்ளைகளே இயேசுவின் சந்தோஷத்தோட ரகசியம், அவருடைய மகிழ்ச்சியின் ரகசியம் இதுதான். He was happy always because he was always connected with the God the Father. And learn to be thankful, learn to be gratitude at any moment, whatever may happen in my life, I will be gratitude towards God. இந்த ஒரு நிலைப்பாட்டை நம்மால் எடுக்க முடிகிறதா?